நம்ம வீட்டு பாட்டி சமையலுமா, பாட்டி சமையல் கத்திரிக்காய் சென்னாங்கண்ணி தொக்குமா. இது இது வந்து ஒரு பத்து கிராம் தான். இது பத்து கிராம் நிறையா தான் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா கடையில் வாங்கி வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிடணும். இது வந்து இது சென்னாங்கண்ணினா என்னன்னு தெரியாது சில பேருக்கு. இது வந்து எறா இருக்குதுங்களா, எறாவோட குட்டியில் பிடிச்சா அது எறா, எறா பொடி எறா இருந்தால் இப்படி காய வச்சா இந்த மாதிரி ஆகிடும். பொடி எறா இது நல்லா பாருங்கள், பொடி எறா. இதை பேர் சென்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. காஞ்சிடுச்சுன்னா சென்னாங்கண்ணி. இதை வந்து நம்ம கத்திரிக்காய் தொக்கு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாம். இதை நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துடுவோம். நம்ம அதை கடாயை பற்ற வச்சுட்டேன், கடாயை வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இதில் வந்து கல் மண்ணாங்கட்டி எல்லாம் இருக்கும். நல்லா நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து அடுப்பில் இது பண்ணணும், வறுக்கணும். நல்லா வறுக்கும் போதே நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். சீக்கிரம் வறுந்துடும். அதனால் கொஞ்சம் நம்ம தீயாத அளவுக்கு எடுத்துடணும். இது சென்னாங்கண்ணிமா இது வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக அப்படியே நுணுக்கணும். நுணுக்கிட்டு லைட்டாக பொடிச்சிடணும். ஏன்னா இது அந்த தலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலையெல்லாம் உடஞ்சிரும். இதில் மண் இருக்கும், பொடி மண், நம்ம கண்ணுக்கு தெரியாத மணல் இருக்கும். அந்த மணலை வந்து நம்ம புடச்சி எடுத்துடணும். இப்போ வந்து தக்காளி தொக்கு போடுறதுனால நம்ம சிலதுக்கு போ போடணும்னா இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா தூள் கூட ஒரு டீஸ்பூன் போட்டால் கூட வாசனையாக கம கம கமன்னு இருக்கும். தொக்கு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் முக்கால் டீஸ்பூன் ஜீரகம், சின்ன டீஸ்பூன் இது, அவ்வளோதான். கடுகு பொரியுது பொரியுதுமா. வெங்காயம் போடுறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன், பெரிய வெங்காயம். இந்த மாதிரி நீட்டில் கட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை இப்போ போடலாம், ஏன்னா ப படப்படன்னு வெடிக்குது. இந்த லெவலில் கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. கத்திரிக்காய் அந்த லெவல் தான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், காட்டுறேன் பார்க்கலாம். இப்போ தக்காளி போடலாம். கொஞ்சம் பஞ்சாக தட்டி வச்சுருக்கிறேன். இந்த பூண்டும் இதில் சேர்த்துடலாம். குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்து வச்சுருக்கிறேன், வேறு எதுவும் தனி மிளகாத்தூள்லாம் எல்லாம் போடலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள் தானே, அதில் போட்டுக்கலாம். ஒரு லெமன் அளவுக்கு புளி, கத்திரிக்காய் தொக்குன்றதான். ஒரு சின்ன லெமன், இவ்வளோ பெரிய லெமன், சின்ன லெமனில் ஒரு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். தேவையான உப்பு போடுறோம், பத்தெல்லாம் அப்புறம் பத் போட்டுக்கலாம். நானும் ஒரு முந்நூறு கிராம் எடுத்துக்கிறேன் கத்திரிக்காய். தேவை எவ்வளோ இருந்தாலும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் ஒன்றும் கெட்டு போகிற பொருள் இல்லை, நல்லா இல்லாத பொருள் இல்லை, நமக்கு உடம்புக்கு நல்லது. அதனால் இந்த கத்திரிக்காய் சேர்த்துட்டு வதக்கலாம். அப்படியே கலக்கணும்.
திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் ரொம்ப உடையக்கூடாது, அப்படியே லைட்டாக இந்த ஸ்டேஜில் நம்ம சென்னாங்கண்ணி சேர்த்துக்கலாம். சென்னாங்கண்ணி ஏதாவது போடுறோமா, இது அப்படியே கலக்கி விடணும். இவ்வளோ நல்லா கலக்கிட்டு இப்போ இது வந்து தேவையான பொருளை நம்ம மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இது போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். போய் இந்த புளி கரைச்சிச்சுன்னா புளி கரைசல் ஊற்றிடலாம். தேவையான தண்ணி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. நம்ம ரெண்டு நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம் இதை. இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துடலாம். இவ்வளோதான் தண்ணி. எண்ணெய் அப்படியே தெரிச்சு மேலே இருக்குது பாருங்கள். இதுதான், இவ்வளோதான். இப்போ கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் அப்படியே மேலே மேலேங்க வந்துடும். உங்களுக்கு இந்த காரம் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் காரம் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கத்திரிக்காய் தான் போ பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க தக்காளி தொக்கு கூட இதை சே போட்டுக்கலாம். ஆனால் நல்லாயிருக்கும். இதை எடுத்துடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் லைக் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.